ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு விசுவாசி, அவருக்குள்ள இருந்தது எல்லாமே கெட்ட அசுத்த எண்ணம். அந்த எண்ணத்தினால என்ன செய்வார்? பாவம் செய்வார். கல்யாணம் முடிஞ்ச நபர் தான். அதாவது நான் நல்லா இருப்பேன், ஆனா அந்த எண்ணம் எனக்கு வரும்போது நான் பாவம் செய்வேன் அப்படின்னு அவர் அவருடைய அவர் சொன்னது. அவருடைய நினைவுகள் வந்து அசுத்த சிந்தனை. கனவு கண்டாலும் சரி, சொப்பனம் கண்டாலும் எல்லாமே அசுத்தமானதாகவே இருக்கும். அதனாலேயே அவர் என்ன செய்தார்? இச்சைக்குரிய ஒரு மனுஷனாக மாறி போனார். சரி, இருந்து வெளியே வரணும்னு சொல்லி ஆள் என்ன செய்தார்? ரட்சிப்புக்கான ஜெபம் பண்ணார். ரொம்ப பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணார், ரட்சிக்கவும் பட்டார். கொஞ்ச நாள் போகுது, மறுபடியும் அதே இச்சையில மறுபடியும் விழுந்துட்டார். ரொம்ப சோர்ந்துட்டார். சோர்ந்த பிறகு என்ன செய்தார்? இனி பரிசுத்தாவி இல்லாம என்னால முடியாதுன்னு சொல்லி அதுக்காகவே காத்திருந்தார். அவர் எதை நோக்கி ஜெபம் பண்ணாருன்னா, அந்நிய பாஷை நோக்கி ஜெபம் பண்ணல, பரிசுத்த ஆவியானவருடைய பெலனாகிய சிந்தை சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்த சிந்தை தரிப்பிக்கப்படக்கூடியது அனுபவத்துக்காண்டு காத்திருந்தார். ஒருவேளை பரிசுத்தாவின் அந்நிய பாஷைக்கான கேட்டது ஒருவேளை சீக்கிரம் கிடைச்சிருக்குமா இருக்கும். அந்த மனுஷன் பல மாசங்கள் வருஷங்கள் காத்திருந்தார். ஆனா அந்த மனுஷன் விரும்பினபடியே தேவன் கிருபை செய்தார். என்ன கிருபை தெரியுமா? அந்த எதெல்லாம் அந்த மனுஷனுக்குள்ள வாட்டி வருது, படுக்கும்போது கெட்ட சிந்தனை, மற்றபடி ஒரு ஆளை பார்த்தா கெட்ட சிந்தனை. சிலரை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போனா பலரும் பார்ப்பாங்க, ஆனா எதுவுமே அசுத்தமானதை ஒட்டாது. அதுதான் கிருபை, பூரண கிருபை. அந்த கிருபை அநேகருக்கு இருக்காது. அப்போ பார்த்தது எல்லாமே திரும்ப படுக்கை போகும்போது இல்லை தனிமையா இருக்கும்போது எல்லாம் வந்து அதெல்லாம் மனுஷனை போட்டு குழப்பி அவனை அசுத்தனாகவே மாறிடும். இந்த மனுஷன் எதுக்கு ஜெபம் பண்ணார்? எனக்கு பரிசுத்தாவின் பலன் வேணும். அதிக நிச்சயமாக சொன்னார். தேவன் அந்த மனுஷனை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவன் அந்த மனுஷனை கொடுத்தார். ஏன்னா அவர் அந்நிய பாஷையை கேட்கல, பரிசுத்த ஆவியானுடைய பலன், பரிசுத்த ஆவியானுடைய கனி ஆண்டவர் கொடுத்தார். இது எதுக்கு சொல்ல வாரேன்? உங்க தீர்மானத்துல இருக்கு, உங்க வாஞ்சையில இருக்கு. தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதத்துல தானே வரும், அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறதுனால அவனை விடுவிப்பேன். அது என்ன வாஞ்சை? ஆண்டவரே, நீர் எனக்காக தானே பாடுபட்டீர். இந்த உலகத்துல எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு பரிசுத்தம் வேணும், இந்த உலகத்துல பாவம் இல்லாத வாழ்க்கை வேணும். அப்படி கேட்டு பாருங்க, விடுவிப்பேன். எதை விடுவிக்கிறது? இதான் அனுபவம். இச்சையில இருக்கேன், இச்சையை கட் பண்ணி விட்டுட்டாரு, விடுதலை. பாவத்துக்குள்ள இருக்கிறேன், கட் பண்ணி விட்டார், பரிசுத்தம் ஆயிட்டேன், விடுதலை. அதான் அனுபவம். வாசிங்க.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ம் ம்
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அப்போ வாஞ்சை எதை குறித்ததா இருக்கணும்? இச்சை இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும் ஆண்டவரே, அதான் முக்கியம். அப்போ அவர் தருவார். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன். உங்களுக்கு என்ன, ரெண்டு நாள் முழங்கால் நிற்பிய, மூணு நாள் உபவாசம் இருப்பிய, நாலு நாள் கத்தி பார்ப்பீங்க, அஞ்சு நாள் என்ன செய்வீங்க? உறங்காம ஜெபம் பண்ணி பார்ப்பீங்க, ஆறாவது நாள் ஏன் ஆண்டவர் கண்ணே தெரியாது.
நான் எப்படியெல்லாம் கேட்டு பார்த்தேன், உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. கிடைக்கிற வரைக்கும் அதான் அந்த வாஞ்சை. நான் அனுபவிக்கிற வரைக்கும் கேட்பேன், நான் அனுபவிக்கிற வரைக்கும் கேட்பேன். அதான் பரிசுத்த ஆவியானவர் இல்லாதவங்க நீங்க என்ன செய்யணும்? அதை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நீங்க கேட்கணும். பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறீங்களா? நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அதுல அனல் இல்லைன்னா அதுல அனல் வர்ற வரைக்கும், அதுடைய பலன் உண்டாகிற வரைக்கும், அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்தா அவருடைய தன்மை எனக்குள்ள வெளிப்படுற வரைக்கும் நீங்க ஜெபம் பண்ணணும். அதை அணைச்சு போடுறாங்க சிலர் எல்லாம் அதை அணைச்சிட்டாங்க. இப்ப அதுல வேற என்ன, அந்த காலத்துல சொன்ன ரெண்டு மூணு பாசம் தான். ஏன்னா அது அவங்க மைண்ட்லேயே பதிஞ்சிட்டு. அப்ப அவங்களுக்கு பயங்கர திருப்தி, அன்னைக்குள்ள அதே பாசம் எனக்குள்ள இருக்கு, அதே ஆவியானவர் இருக்கு. அவரு போயிட்டாரு. சாத்தான் அந்த வார்த்தையில உங்க இதயத்துல மூளையில பதிச்சுட்டான். அப்ப என்ன, ஒரு ரெண்டு அசைவையும் தந்து முடிஞ்சு உங்களுக்கு பயங்கர திருப்தி. நான் இன்னும் ஆவிக்குள்ளதான் இருக்கு. உண்மைதான், நீங்க ஆவிக்குள்ள இருக்கிறீங்க, பரிசுத்த ஆவிக்குள்ள இல்ல, வேற ஆவிக்குள்ள இருக்கிறீங்க.